ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து 87 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது தேவையானவை, உபகரணங்கள் நம்ம சொல்லலாம். நமக்கு என்னென்ன தேவையோ பிஃபோராக வந்து நம்ம அலர்ட்டாக எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறதுன்னு ஒரு தென்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? Be alert. First நீங்கள் ட்ரெஸ் காய வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து மடித்து வச்சிடணும். தென் வந்து பார்த்திங்கன்னா மெயினானது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு சோப்பை வெளியில் வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி திங்ஸை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. மழை காலத்தில் அம்பர்லா ரெடியாக வச்சுக்கணும். தென் வாட்டர் பாட்டில், எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போதும் ரொம்ப சேஃப்டி பர்பஸுக்காக காரில் என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். தென் மொபைல் சார்ஜ் இருக்கணும், லைட் ஃபோக்கஸில் இருக்கணும். ஸோ எல்லாமே இம்பேக்ட் இந்த எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது தேவையானவை உபகரணங்களை நாம் ட்ராவல் பண்ணும்போது சரி, மழை காலத்தில் சரி, தென் வந்து ஃப்ளட்ஸ் அப்பையும் சரி, மழை வெள்ளத்துலேயும் சரி, தென் வந்து புயல் எச்சரிக்கை, அதாவது சில இடங்களில் வந்து புயல் எச்சரிக்கை விட்டுருப்பாங்க, அதிக காற்று வீசியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் எக்யூப்மெண்ட்ஸ், உபகரணங்கள், தென் வந்து தேவையானவை பயன்படுத்துறதுக்கு ரெடியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு தான் தெரியும். அலர்ட்டாக இருந்துக்குங்க. See later guys. உங்கள் சொல்லுங்கள். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. என்னடா இது நாய்ஸ் சத்தமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. மழை பெஞ்சிட்ருக்குங்க, ஹெவி ரெயின். ஸோ அதோடைய விழுதுகள் விழுறது தான் இவ்வளோ சத்தமாக இருக்குது. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.